கடந்த சில நாட்களாக தேர்தல், தமிழகத்தில் தேர்தல் நடந்துச்சு. தேர்தலுக்காக எல்லா அரசியல் கட்சிகளும் மாற்று அரசியல் கட்சிகளை விமர்சனம் பண்ணாங்க. இந்த கட்சிக்காரங்க இப்படி பண்ணாங்கன்னு சொல்லி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போதான் வந்து தேர்தல் முடிஞ்சு அமைதியாக இருக்கும்னு பார்த்தா இப்போ சினிமா துறைக்குள்ள விமர்சனங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. யாருக்கு அப்படின்னு பார்த்தா விஜய் ஆண்டனிக்கும் புளுச்சட்டை மாறனுக்கும் சில விமர்சனங்கள் வருது. இது எங்கன்னா எக்ஸலத்தில் பதிவு போட்டு இந்த விமர்சனத்தை உருவாக்கியிருக்காங்க. விஜய் ஆண்டனி ரம்ஜான் அன்னைக்கு வந்து ரோமியோ அப்படிங்கிற அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்றாரு. அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடியே வந்து அந்த ரோமியோ படம் வந்து பல சர்ச்சைகளை வந்து தமிழகத்துக்குள்ள உருவாச்சு. என்ன சர்ச்சைகள்னா, ஒரு முதலீடு சீன்ல வந்து மனைவி வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ற மாதிரி ஒரு சீன் வச்சிருந்தாங்க. பல இடங்களை வந்து தமிழகம் முழுவதும் அந்த போஸ்டர் அடிச்சு ஒட்டப்பட்டது. இது பல விமர்சனங்களுக்கு ஆளாக்கப்பட்டது. அப்புறம் வந்து அந்த இதை வந்து அவர் விஜய் ஆண்டனி பல காரணங்கள் சொல்லி அந்த படம் வந்து ரம்ஜானுக்கு வெளியே வந்துச்சு. வெளியே வந்த உடனே அது கலவையான விமர்சனங்கள், நல்லா இருக்குன்னு ஒரு விமர்சனம், நல்லா இல்லைன்னு விமர்சனம், சில பேர் பல விதமாக ஒரு கலவையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. இப்போ வந்து என்ன ஆச்சுனாக்க, விஜய் ஆண்டனி வந்து எக்ஸ் தளத்தில் வந்து ஒரு பதிவு போடுறாரு. என்ன பதிவு போடுறாருனாக்க, இந்த ரோமியோ படம் வந்து நல்ல படங்களை வந்து கொண்டாடாம வந்து தமிழ் சினிமாவை வந்து குறை சொல்றதுக்காகவே சில அறிவுஜீவிகள் இருக்காங்க அப்படிங்கிறார். யார் அந்த அறிவுஜீவி அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது தான் தெரியுது. அந்த அறிவுஜீவி யாருன்னா நம்ம புளுசட்டை மாறன் தான். ஏன்னா இவர் வந்து தன்னுடைய ரிவ்யூவில் வந்து பல விமர்சனங்களை இந்த படத்துக்காக வச்சிருந்தாரு. அதனால என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு நல்ல படம், எல்லாரும் கொண்டாடப்பட வேண்டிய படம், இந்த படத்தை வந்து அவர் வந்து அறிவுஜீவி அப்படின்னு சொல்லி நக்கல் அடிச்சிருக்காரு. அந்த அறிவுஜீவி வந்து ஒரு கலவையான ஒரு விமர்சனத்தை வச்சு இந்த படத்தை வந்து ட்ரோல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து விஜய் ஆண்டனி சொல்றாரு. என் அன்பு மக்கள் ஆகிய எல்லோரும் வந்து இந்த ரோமியோ படத்தை போய் நேரடியாக பாருங்க, இந்த படம் ரொம்ப நல்ல படம், தரமான படம், தயவு செய்து இந்த படத்தை வந்து அன்பே சிவம் படம் மாதிரி ஆக்கிறாதீங்க அப்படிங்கிற ஒரு கடைசி ஒரு வார்த்தையை வைக்கிறார். என்னடா அன்பே சிவம் படம் மாதிரி அப்படின்னு பார்த்தா, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி கமலஹாசன் நடித்த அன்பே சிவம் திரைப்படம் சுந்தர்சி இயக்குனார். இந்த படம் என்ன ஆச்சுனாக்கா பல இடங்களில் வந்து வெற்றிகரமாக ரிலீஸ் செய்யப்பட்டது. அந்த சமயத்தில் வந்து இந்த படத்துக்கான ஒரு விமர்சனங்கள் வந்து நல்ல விமர்சனங்கள் தான், நல்ல தரமான விமர்சனங்கள், படம் நல்லா இருக்குன்னு சொல்லி விமர்சனம் பண்ணாலும் அப்போ வந்து அந்த மக்கள் வந்து அந்த படத்தை வந்து பார்க்கல. பார்க்கறதுனால என்ன ஆயிடுச்சுனாக்க அந்த படம் வந்து வியாபார ரீதியில வந்து பயங்கர சறுக்கல். அப்பயே வந்து அந்த படம் வந்து 120 கோடியில் பண்ணியிருந்தாங்க, நல்லா பண்ணியிருந்தாங்க. ஒரு சீனில் வந்து ஒரு வெள்ளை வரம் சுனாமி மாதிரி ஒரு கட்டியிருப்பாங்க. ஒரு ஊரில் வந்து வெள்ளம் வந்து அது வெள்ளத்துக்குள்ளே வந்து இவர் எல்லாம் நடந்து போகிற மாதிரி நல்லா இருக்கும் படம். வந்து ஒரு அருமையான படம். அந்த படம் வந்து ரிலீஸ் ஆன டயத்தில் வந்து அந்த படத்துடைய அருமை தெரியல. அதுக்கப்புறம் வந்து எல்லா தேட்டர்லையும் வந்து லாஸ் ஆயிடுச்சு. அந்த படம் வந்து என்ன ஆகுதுனாக்க டிவிக்கு வருது. டிவியில் வந்து எல்லாரும் பார்க்கும்போது ஓ நல்ல படமா இருக்கே, நல்ல படமா இருக்கேன்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து அன்பே சிவம் படத்தை கொண்டாடினாங்க. அதே மாதிரி இந்த ரோமியோ படத்தை வந்து நீங்கள் வந்து தேட்டரில் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிட்டு கடைசி ஒரு டிவியில் பார்த்துட்டு ஐயோ நல்ல படத்தை மிஸ் பண்ணிட்டுமே நினச்சிடாம அப்படின்னு சொல்கிற மாதிரி விஜய் ஆண்டனி சொல்கிறாரு. இங்கே வந்து தமிழ் சினிமாவே குறை சொல்வதற்காக சில அறிவு ஜீவிகள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி புளுசட்டை மாறனை வந்து தாக்கி பேசியிருந்தார். இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, புளுசட்டை மாறன் வந்து மறுபடியும் வந்து எக்ஸ்தலத்தில் ஒரு பதிவு போடுறாரு. அவர் என்ன பதிவு போடுறாரு அப்படின்னு பார்த்தா, விஜய் ஆண்டனி வந்து ரத்தம் கொலை அப்படின்னு சொல்லி 2 படங்கள் எடுத்தாரு சமீபத்தில். அந்த 2 படங்களும் தோல்வி படம். தோல்வி படம் அப்படிங்கிறதுனால வந்து மறுபடியும் வந்து ஒரு வெற்றி கொடுக்கணும், எப்படியாவது வெற்றி கொடுக்காட்டி வந்து தமிழ் சினிமாவில் நிலைச்சு நிற்க முடியாதுல்ல, அதனால என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரோமியோ படத்தில் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ற மாதிரி ஒரு போஸ்டர் போடுறாரு. அந்த போஸ்டர் வந்து என்ன ஆகுதுன்னா பப்ளிசிட்டி ஆகுது. அந்த பப்ளிசிட்டி மூலமாச்சு நம்ம வந்து இந்த படத்தை வந்து மக்களிடத்துக்குள்ள கொண்டு போயிடுவோம், என்ன இந்த படத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பார்க்க வச்சிருவோம், படத்தை திரும்பி திரும்பி பார்க்க வச்சு படத்தை வந்து எப்படியாச்சும் ஹிட் ஆகிடுவோம் அப்படின்னு நினச்சி இவர் பண்ணினாரு. ஆனால் வந்து இவரால் வந்து அதில் வெற்றி காண முடியல, ஏன்னா அந்த படத்தில் எந்த கதையுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் ஆண்டனியை பார்த்து கொஞ்சமாச்சும் நடிக்கப்பா அப்படின்றாரு. அப்போ அந்த படத்தில் வந்து விஜய் ஆண்டனி நடிக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. கொஞ்சமாச்சும் நடிக்கப்பா, நீங்கள் அந்த எடிட்டரு அந்த டைரக்டர் இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய வேலையை நீங்கள் வந்து தலையிட்டு அவருடைய வேலையை வந்து தொந்தரவு பண்றீங்க. தொந்தரவு பண்றதுனால தான் ஒரு நல்ல படத்தோட நீங்க கெடுத்துறீங்க. அதாவது ஹீரோக்கள் வந்து முக்கியமான இந்த மாதிரி கதைகளை வந்து தலையிட்டு கெடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இங்க விஜய் ஆண்டனி சொல்றாரு. ஏற்கனவே பல பெரிய பெரிய நடிகர்லாம் வந்து இந்த மாதிரி சிக்கல்ல மாட்டுவாங்க. இன்னைக்கு வந்து விஜய் ஆண்டனியும் சொல்லியிருக்காரு, உங்க படம் அதாவது விஜய் ஆண்டனி படம் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி விஜய் ஆண்டனி சொல்லக்கூடாது. அதாவது விஜய் ஆண்டனி சொல்லல, நல்ல படம்ப்பா, எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து பாருங்க, அன்பே சிவம் படம் மாதிரி ஆக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த படத்தை வந்து மக்கள் சொல்லணும். தேட்டருக்கு போறாங்க பார்த்தீங்களா, பணத்தை போட்டு காசை கொடுத்து தேட்டரில் போய் உட்காந்து பார்க்குற மக்கள் வந்து வெளியே வந்து சொல்லணும், படம் அருமையான படம், நல்ல படம், மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு மக்கள் சொல்லணும். அதை விட்டு நீங்க ஏன் சொல்றீங்க அப்படிங்கிறதையே வந்து புளுசட்டை மாறன் வைக்கிறாரு. இவங்களுக்கெல்லாம் தப்பு தப்பா வந்து ப்ரொமோஷன் பண்றதுக்கு யார் ஐடியா கொடுக்குறதுன்னே தெரியல அப்படிங்கிறாரு. இந்த படத்துடைய ப்ரொமோஷனுக்கு தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கணவனும் மனைவி வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ற மாதிரி வந்து அந்த ப்ரொமோஷனுக்காக அந்த போஸ்டர் ஃபுல்லாக வெளியிட்டாங்களா, அந்த மாதிரி போஸ்டரை வந்து யார் தப்பு தப்பாக இவங்க சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி தப்பு தப்பாக சொல்லித் தராங்க பாருங்க பார்த்தீங்களா. அவரை நம்பி வந்து விஜய் ஆண்டனி இருந்தாருன்னு வச்சுங்க, மண்டே வந்து மொட்டை போட்டுருவாங்க. யாரை? விஜய் ஆண்டனி வந்து மண்டே மொட்டை போட்டுருவாங்க. தயவு செய்து வந்து நீங்கள் உங்கள் மண்டையை காப்பாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி முழுச்சட்டை மாறன் வந்து எக்ஸ்தலத்தில் பதிவு விடுறாரு. இன்னைக்கு இதுதான் பேச்சா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சது அப்படின்னு பார்த்தா விஜய் ஆண்டனி தான் வந்து ரோமியோ படத்தை தயாரிச்சிருக்காரு. தயாரிச்சது மட்டும் இல்லாமல் அவரே வெளியிட்டு நடிச்சிருக்காரு. இந்த படம் வந்து பல கலவையான விமர்சனங்கள் பெற்றதுனால வந்து புளுசட்டை மாறன் வந்து எல்லா படத்தையும் கலைப்பார். இதை வந்து விஜய் படம் தான், அஜித் படம் தான், ரஜினி படம், கமல் படம் அப்படி வித்தியாசமே கிடையாது. அவருக்கு வந்து மசால் படம் அப்படின்றோம் பார்த்தீங்களா, மசாலாவான படத்துக்களை ஃபுல்லாக வந்து பயங்கரமாக கலாய்ச்சி தள்ளுவார். அதே மாதிரி தான் இங்கேயும் கலாய்ச்சிருக்காரு. அப்படி கலாய்க்கும் போது என்ன பண்ணுறாருன்னா, விஜய் ஆண்டனி வந்து அதுக்கு வந்து எக்ஸ் தளத்தில் வந்து சில அறிவுஜீவிகள் அப்படின்னு சொன்னதுனால இங்கே டென்ஷனான வந்து புளுசட்டை மாறன் அவர் நீங்கள் வந்து மண்டை பத்திரம், இங்கே தப்பு தப்பாக வந்து ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கள நம்பி உட்காந்துருக்கீங்க, உன் மண்டை மொட்டை போட்டு போயிடுவாங்க, தயவு செய்து மண்டை பத்திரமா பார்த்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இனி இந்த இது வந்து விவாதங்கள் தொடருது. விஜய் ஆண்டனி சொன்னார், இப்போ புளுசட்டை மாறன் சொல்றாரு. மண்டை பத்திரம் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் வந்து விஜய் ஆண்டனி ஏதாவது சொல்லுவார். இப்போ வந்து சினிமா துறையில் இவங்களுக்குள்ள வந்து வார்த்தை போர் உருவாயிருக்கு அப்படிங்கிற சொல்லலாம். இந்த வார்த்தை போர் போக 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 எந்த ரூபத்தில் உருவாக வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.